கவிஞர் சிநேகன் ஒரு பாடலாசிரியராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். அவ்வப்போது சில திரைப்படங்களில் நடித்தவர் தற்போது பிரபல சீரியல் ஒன்றில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவில் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களுக்கு பாடலாசிரியராக பணியாற்றியிருக்கும் சிநேகன் 4 ஆண்டுகளுக்கு முன்பாக தனது நீண்ட நாள் காதலியும் பிரபல சீரியல் நடிகையுமான கன்னிகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் சிநேகன் தனது மனைவி கருவுற்றது முதல் அவருக்கு வளைகாப்பு வைத்தது வரை அனைத்து செய்திகளையும் அப்டேட்டாக கொடுத்து வந்தார். சமீபத்தில் சிநேகன் கன்னிகா தம்பதிக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறக்க இந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்த சிநேகனுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். இதற்கிடையில் மக்கள் நீதி மய்ய தலைவரும் பிரபல நடிகருமான கமலஹாசனை குடும்பத்தோடு நேரில் சந்தித்து ஆசீர்வாதம் பெற்ற சிநேகன் கமலஹாசன் வாயிலாகவே தனது மகள்களுக்கு பெயரையும் சூட்டியிருக்கிறார். இதை பற்றி தெரிவித்த சிநேகன், இரட்டை பெண் குழந்தைகளுக்கும் பெயர் வைத்த நடிகர் கமலஹாசன் தனது முதல் பெண் குழந்தைக்கு காதல் என்றும் இரண்டாவது பெண் குழந்தைக்கு கவிதை என்றும் பெயர் வைத்திருக்கிறாராம்.